குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் அறிவித்திருந்தது. அதன்படி நேற்று முன்தினம் தொடங்கி இந்த மாவட்டங்களில் அனைத்து பகுதிகளிலும் கனமழை பெய்ய தொடங்கியது. இதனால் நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் நகரப் பகுதியில் உள்ள சாலைகள், தெருக்கள் முதல் கிராமங்கள் வரை அனைத்து பகுதிகளும் வெள்ளத்தில் மிதக்கின்றன. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான சாலைகள் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெல்லை டவுன் பகுதியில் கனமழை வெள்ளத்தால் கான்கிரீட் வீடு ஒன்று இடிந்து விழுந்தது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. அந்த வீடியோவில் வீடு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வெள்ளத்தில் விழுகிறது. அப்போது பெண் ஒருவர் எல்லாம் போச்சே என்று கூறி கதறுவது கேட்போரை கண்கலங்க செய்துள்ளது.
அப்படி தான் உட்காந்து. ஏ, விழுது விழுது, ஓடியா விழுந்துட்டு. தள்ளி நின்னுங்க எல்லாரும். நவழுங்க முதல்ல. தள்ளி நின்னுங்க சொல்லுதுல.
தாத்தா, எல்லாமே போச்சு.
எல்லாம் போச்சு. கீழே இல்லை.